அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் குரலாக மாறிவிட்டார் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கடிந்துரைத்துள்ளார். தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி விதிமுறைகளை உற்சாகமாக பாராட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, மாநிலத்தின் வருவாயை பாதுகாக்கவும் மாநிலங்களின் வருவாய் தன்னுரிமையை பாதுகாக்கவும் நடுவண் அரசு முறையான பண பகிர்வு அல்லது வருவாய் வாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்பதை ஏன் ஒரு வரியில் கூட குறிப்பிடவில்லை என வினா எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு போன்ற முற்போக்கான மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கான தங்கள் பங்களிப்பை தக்க வைக்க வலுவான பண உதவியை பெற வேண்டும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அறிவார் எனவும், ஒரு தலைவராக தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாக்க நடுவண் அரசிடமிருந்து தெளிவான உறுதிப்பாட்டை ஏன் கோரவில்லை எனவும் தங்கம் தென்னரசு வினா தொடுத்துள்ளார். தமிழ்நாட்டின் உரிமைகள் மற்றும் கூட்டாட்சி நீதிக்காக எடப்பாடி பழனிசாமி குரலை உயர்த்த வேண்டும் என கூறியுள்ள தங்கம் தென்னரசு, தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தனது வசதிக்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் வருவாய் நலன்களையும் உரிமைகளையும் புறக்கணிக்கிறீர்களா எனவும் வினா எழுப்பியுள்ளார்.